விளையாண்டுருக்கலாம் மாட்டுக்குடா. அம்மா ஜோசப் வரல இன்னைக்கு.
ஆமா,
சின்ன குட்டியை வச்சு
விஷ்ணு விஷ்ணு வாட்சி கொஞ்சம் நல்லா விளையாடுவான். நான் நான்
ஏ ஜோசப் இருந்தா நல்லா விளையாண்டுருக்கலாம்டா. ஜோசப் வேற இன்னைக்கு வரல.
இத்தனை பேரை வச்சு நம்ம விளையாடலாம்டா. ஏன் நான் போய் கூட்டு வரட்டா?
வேணாம்டா,
வேணாண்டா. டேய் டேய், நான் நான் வந்து ஆடு பண்ணா சிஸ்டர் அடிப்பட்டா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஏ வாங்கடா ஓடலாம். போங்கடா, நான் மெதுவா வரேன். சரியா?
ஏய் ஃப்ளாட்டு சூப்பராக பிரித்து போட்டிருக்காங்கடா.
கேட்டு போட்டிருக்கு, இப்போ எப்படி வெளியே போகிறது?
ஏய் இந்த சந்து வழியா வெளியில போயிடலாம்டா. ஏ அவன் வந்துருவான்டா, வாடா.
ஐயோ, குச்சி உள்ள போட்டு மட்டுமே.
சீக்கிரம் வாங்கடா, வெயில் வர ஆட்டிக்கும்.
டே ஆல்ரெடி வைய வந்துருச்சுடா. வண்டி வருது, வண்டி வண்டி, எது விடுங்கடா எது விடுங்கடா.
டேய், நான் சொன்னேன்ல அந்த பசங்க போகிறாங்க, நான் எப்படியாவது ஒருத்தனையாவது பிடிச்சிட்றேன்.
வண்டி வருதுடா.
என்னடா பண்ணுற தனியாக? வா, நான் உனக்கு பிஸ்கெட் வாங்கி தரேன். டேய், நான் சொன்ன மாதிரி ஒரு பையனை பிடிச்சி வச்சிட்டேன்டா, நீ வண்டி எடுத்துகிட்டு வாடா. இடமா அதான் லொக்கேஷன் அனுப்புகிறேன்.
பிஸ்கெட் குடுக்குற சொன்னா போய் சொல்றியா? அண்ணா தேர் இருந்து
ஏய் எங்கடா மகிழன்?
பின்னாடி தான் இந்த வண்டியை வச்சிருந்தான்.
ஏடா
வாடா, ஓடி போய் தேடலாம்.
சரி.
எங்கடா போயிட்டா?
டேய், இப்போ போனால் ஜெயிக்க முடியாதுடா, தந்திரமா தான் யோசிக்கணும்.
நீ அப்படியே பால் எடுத்தா நான் அவன் மேல மண்டையில போட்டுறேன். நீ பேட்டை வச்சு அடி, விஷ்ணு வந்து பிடிச்சிப்பான்.
சரிடா.
நீ வர்ற கல்லு எடுத்துக்கிறேன்டா.
சரி எடுடா.
நீ நான் பேட்லேயே அடிச்சுக்கிறேன்டா. நீ பால் எடுத்து அவன் மண்டையிலே போட்டு.
சரிடா.
நான் எடுத்து இந்த கல்ல.
என்னடா பண்ணுற? சீக்கிரம் வாடா.
நீ என்ன டெய்லி உன் ஆளையே கூப்பிடுற, இதுதான் கை கடிச்சிட்டு ஓடுறேன். அதுக்கு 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 வாங்கடா வாங்கடா, ஓடி போய் தப்பிச்சு வந்துடா. என்ன டெய்லி என்னையே பண்றா.
ஏன்னா அடிச்சிட்டாடா போகிறீங்க, உங்களை பார்த்துக்கிறேன்டா.